ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்துட்டுருக்கோம். வாங்க இன்றைக்கி பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி பதிவு என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கண்டவரை நம் பக்கம் கவர்ந்து இழுக்கக்கூடிய வசிய வித்தை, அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். என்னக்கா, ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை அல்லாத அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு காலையில் எந்த விட குளித்து முழுகி விநாயகர் பெருமானை நமஸ்காரம் பண்ணிவிட்டு நமஸ்கரிச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு படையல் போட்டுட்டு விநாயகரை வணங்கிட்டு இந்த காரியத்தை செய்யணும். அந்த காரியத்தை செய்கிறதுக்கு முன்னே விநாயகரை சிறப்பாக பூஜை பண்ணிடணும். பண்ணிவிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா, விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வெள்ளருக்கு இருக்குங்களா, அந்த வெள்ளருக்குக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கு முறையான படையல் வைக்கணும். படையெல்லாம் வச்சுட்டு தான் காப்பு கட்டி சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணிவிட்டு அந்த வெள்ளருக்கோட இலை அல்லது வேர் இதெல்லாம் எடுத்துங்க. இந்த எருக்க வெள்ளருக்கோட பழுத்த இலை இருக்குல்ல, அந்த இலையோட சாறு, வேர் அல்லது இலை, இலையோட சாறு எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா பத்திரப்படுத்திங்க. எடுத்துகிட்டு அது கூட கோரோசனை இருக்குங்களா, கோரோசனையை வாங்கிக்கிங்க. ஒரிஜினல் வந்து எங்கேயாவது கசாப்பு கடை இருக்கும் பாருங்க, இறைச்சி கடையில், அது அது மாடு இருக்கிற இடத்துல, அதாவது மாட்டு இறைச்சி கிடைக்கும்ல, அந்த மாதிரி இடத்துல மாட்டோட பித்த பைக்குள்ளே இருக்கிறது தான் ஒரிஜினல் கோரோசனை. அந்த கோரோசனையை நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கினாலும் சரி, இல்லை கடையில் எங்கேயாவது ஒரிஜினல் கிடைச்சாலும் வாங்கினாலும் சரி, இந்த கோரோசனை வாங்கிக்கோங்க. கோரோசனை வாங்கிட்டு அழுகண்ணி, அழுகண்ணி இருக்குங்கள, இந்த அழுகண்ணியை என்னன்னாக்கா அது வந்து சாதாரணமாக சில இடங்களில் கிடைக்கும், சில இடங்களில் கிடைக்காது. இந்த மலைப்பாங்கான இடத்துல மட்டும்தான் இந்த அழுகண்ணி கிடைக்கும். இந்த அழுகண்ணி இதோட மூணு பொருளை வச்சு, அடுத்தது மண்டூக பிச்சு. மண்டூக பிச்சுனாக்கா தவளையோட பிச்சு, மண்டூகனா தவளை, தவளையோட பிச்சை எடுத்து நீங்கள் இதை என்ன பண்ணுங்க, நாலையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைக்கணும். அரைச்சி மோகினி மந்திரம் நீங்கள் வந்து அதில் வந்து ஜெபிக்கணும். மோகினி மந்திரம் செபி ஜெபிச்சு அந்த மையம் என்னன்னாக்கா நீங்கள் உரு கொடுக்கணும். உரு கொடுத்துட்டு தொடர்ந்து ஒரு மூணு நாள் அல்லது ஏழு நாள் தொடர்ந்து நீங்கள் உரு கொடுக்கணும். உரு கொடுத்துட்டு இந்த மையை நமக்கு யார் விருப்பமானவங்க இருக்காங்களோ அவங்க மேலே இதை தடவிட்டாலே நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இதுதான் அந்த மையோட வேலை. இது வந்து நமக்கு விருப்பமான யாருனாக்கா நம்மளோட குடும்பத்தில் இருக்க ஒய்ஃபு, லவ்வர், இதை மட்டும்தான், இவங்களுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். மற்ற யாருக்கும் வந்து பயன்படுத்தாதீங்க. இது சட்டவிரோத பிரச்சனை ஆகிடுச்சுன்னா நாளைக்கு கம்பி என்ற சூழ்நிலை வரும். இதை யாரும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து உங்களை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இல்லை காதலிச்சு கைவிட்டு போயிட்டாங்க, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த பதிவுகள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை பண்ணுங்கள். இது என்னன்னாக்கா அந்த மோகினி மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சோகா மோகினி மனமோகினி ராகினி டாகினி ராரா சீக்கிரம் வா வா சோகா. இதான் அந்த மோகினி மந்திரம். மறுபடியும் சொல்லுவாங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் உவ்வும் சோகா மோகினி மனமோகினி ராகினி டாகினி சீக்கிரம் ராரா சோகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி அந்த மையை உருவேற்றணும். உருவேற்றிட்டு நான் சொன்னல, யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் பூசுங்க. சட்டத்துக்கு விரோதமாக எதாவது பண்ணிடாதீங்க. நம்ம கம்பி என்ற சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டேன். இதை வந்து விநாயகரை வணங்கித்தான் இதை பண்ணணும், சரிங்களா? இதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்ல காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தவறான காரியங்களுக்கு எதுவும் பயன்படுத்த வேணாம். அதே போல் என்னென்னாக்கா அடுத்த பதிவுகளில் வந்து தொடர்ந்து நான் நல்ல விஷயங்களாகவே பதிவிட்டுட்டு வரேன். நீங்கள் வந்து நம்ம தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா சில சமயம் வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால பதிவு போட முடியல. அதனால் பதிவு போட்டுட்டு வந்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து நான் எப்போ பதிவு போட்டு நோட்டிஃபிகேஷன் வருதோ அப்போ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நல்ல விஷயங்களுக்கு நல்ல நல்ல பதிவுகளாக போடுறேன். நன்றி, வணக்கம்.